இது வந்து மூடியில் இருக்கிறது தெரியுதா?
ம்.
நம்ம திறந்து எடுக்கிறப்ப எப்பொழுதுமே இந்த மூடியை மட்டும் கவனமாக எடுக்கணும்னு சொன்னேன். இது வந்து இப்படி குப்புறத்தான் மூடி வைக்கணும். இப்போ இது வந்து ஃபுல்லாக மேலே ஃபுல்லாக தேனி இருக்குது பார்த்தீங்களா? இதை வந்து நம்ம இது ஒன்றும் இல்லை, புகை வச்சுட்டோம்னா எந்த தேனியுமே ஒன்றுமே கொட்டாது. புகை இல்லாமலே நம்ம மெதுவாக ஹேண்டில் பண்ணோம்னாலும் கொட்டாது. புகையை வச்சுட்டோம்னா ஒரு தேனி கூட நம்மளை வந்து கொட்ட முடியாது. இந்த புகையை சுவாசிச்சுட்டா அதுக்கு வந்து மூச்சு முட்டிடும், நம்மளை வந்து கொட்டாது. அதனால புகை வச்சுக்கிட்டோம்னா எந்த பயமும் இல்லை. இப்போ தெரியுதா மேலே உள்ள தேனியெல்லாம் கீழே இறங்கி இருக்கிறது? இவ்வளோதான் நம்ம தேன் எடுக்கிறதுன்றது, இவ்வளோதான் மெத்தடு, வேற எதுவும் பெருசாலாம் கிடையாது. நம்ம இதே இது இந்த மரத்துகளில் உள்ள தேனியும் இதே மாதிரி புகை வச்சுக்கிட்டு நம்ம கொஞ்சம் ஆனால் முகத்துக்கு சேஃப்டி பண்ணணும், இல்லாட்டினா இங்கே வரும். முகத்துக்கு வந்தாலுமே டக்குன்னு இப்படி ஸ்ப்ரே பண்ணோம்னா இங்கே வந்து உட்காராது, முகத்துக்கிட்ட வந்து உட்காராது. அந்த மாதிரி இப்படி இப்போ தெரியுதா? இதில் தேனி எல்லாம் கீழே இறங்கிட்டது, இறங்கிருச்சு.
ம். சரி சரி.
ஒன்று ரெண்டு மேலே இருந்தால் கூட நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா வெளியில இருந்து எடுத்து இந்த மாதிரி அடிக்கலாம். தெரியுதா? இதில் வந்து ஒரு சட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி 400 கிராம் தேன் குறைஞ்சது இருக்கும் நம்மளுக்கு. அதாவது இது இன்னும் ஃபுல் பண்ணணும், இன்னும் வந்து ஃபுல்லாக, இன்னும் கொஞ்சம் ஃபுல்லாகணும். இது இப்போ அதாவது இந்த ரெண்டு சட்டத்தில் மட்டும் பிடிச்சி பார்த்தோம்னா தெரியும்.
வெயிட் இருக்குது. இது எத்தனை நாள் வச்சுருந்தது மேடம்?
இது வந்து இப்போ இன்னும் ஒரு மாதம் ஆகலைங்க சார்.
இன்னும் இப்போ தான் ஃபஸ்ட்டு ட்ரிப்பே எடுக்க போகிறோமா?
இல்லை, ஏற்கனவே எடுத்துட்டு வச்சுருக்கோம், ஆகலை இன்னும்.
ஒரு மாதம் ஆகலைங்களா? இப்போ இந்த 6 சட்டத்துலேயும் மேக்ஸிமம் எவ்வளோ கிடைக்கும் மேடம்?
நம்மளுக்கு வந்து எப்படியும் ஒரு 1, 1.5, 2 அந்த மாதிரி கிடைக்குங்க சார்.
2 கிலோ வரைக்கும் இதில் கிடைக்கும்
1 அதாவது ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு 1 கிலோ எதிர்பார்க்கலாங்க சார். 1 கிலோ நம்ம வச்சுக்கிட்டோம்னாவே போதும் ஒரு பெட்டிக்கு
ஒரு பெட்டிக்கு.
ஒரு மாதத்துக்கு.
ஒரு மாதத்துக்கு. இது வந்து இப்படி எக்ஸ்ட்ரா அறைகள் கட்டி இருக்குதுன்னா இதை லைட்டாக நம்ம வந்து கட் பண்ணி விட்டுறோம்.
இதை கட் பண்ணி வேற ஒரு சட்டத்தில் எதுலையாவது வைக்கலாம்.
எப்படி மேடம் ஃபிக்ஸ் பண்ணுறது?
இந்த காமிக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம தேன் எடுக்கிறப்ப, இப்போ இதை எடுக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் பெருசாக உள்ளதை வச்சுருக்கேன் உள்ள. இது வந்து இப்போ இந்த மெழுகு போட்டு மூடி இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நம்ம லைட்டாக கத்தியை வச்சு இப்படி அந்த மூடியை மட்டும் ரிமூவ் பண்ணணும்.
ம் ம்.
தெரியுதா?
ஓ.
இதை மட்டும் ரிமூவ் பண்ணோம்னா தான் இந்த தேன் வரும். இல்லாட்டினா இதில் உள்ள தேன் வந்து வராது. லேசாக
அவ்வளோ எடுத்தால் போதுமா மேடம்? மொத்தமாக எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
இல்லை, எங்கே மூடி இருக்கோ அதை மட்டும் தான் எடுக்கிறோம், முழுசாக எடுக்க வேண்டியதில்லை. அந்த சீல் பண்ணியிருக்கிறத மட்டும்தான் நம்ம ரிமூவ் பண்ணுறோம்.
சரி சரி.
இந்த இடத்துல இதை இதுக்குள்ளே வைக்கிறோம். இன்னொரு சட்டத்தை இந்த பக்கம்
கூடுதலாக அழுத்திட்டாலும் சிரமம் தான் மேடம்.
எது அதுக்கு இல்லை, அது கூடுதலாக இந்த மாதிரி இது லேசாக தோலை சீவுற மாதிரி சீவுறேன் பார்த்தீங்களா, இது மாதிரி சீவுனோம்னா தான் தேனீக்கு வேலை மிச்சம்.
கத்தி படுறது. ஆ
கூடுதலாக அழுத்தி எடுத்துட்டோம்னா தேனீக்கு வந்து வேலை வந்து கூடுதலாயிடும்.
ஆ மறுபடியும் கட்ட வேண்டியது வந்துடும்.
அதை பூரா அந்த நம்ம குடஞ்சதை பூரா திருப்பி அதை ரிப்பேர் ஒர்க்கு பார்க்க வேண்டிய வேலை வந்து அதிகமாக இருக்கும். இந்த இருக்கு பாருங்க, இது இப்போ இந்த சைடு இவ்வளோ இருக்குது இல்லை, இதை வந்து இப்படி வச்சு சுற்றினோம்னா உங்களுக்கு அதிர்வில் மேலே வரும்.
ம்
எல்லாருக்கும் தெரியுதா? தெரியுதா? இங்கிட்ட வந்துக்கிறேங்க. இது வந்து இப்போ நம்மளுக்கு வந்து இப்படி சைடில் தான் அடித்து விழுகும். தெரிச்சு விழுகிறது எங்கேன்னு கேட்டிங்கன்னா இந்த சைடுகளில் தான் தெரிச்சு விழுகும்.
ம்.
தெரியுதா? தெரிக்கிறது தெரியுதா? சுற்றி ட்ரம்மில் தான் தெரிக்கும், கீழே அதுக்கப்புறம் தான் இறங்கும்.
தெரியுதா?
ம்.
அந்த ஃபுல்லாக அடைச்சிருந்துச்சு பார்த்தீங்களா தேன்?
எடுத்துருச்சு.
ஆ, ஆமாம், லேசாக தான் இருக்குது.
இப்போ சுத்தமாக இல்லைங்களா மேடம்? அது அவ்வளோ சுற்று சுற்றினா போதுங்களா?
ஆமாம், இந்த இருக்கு பாருங்க, தெரியுதா? இந்த மாதிரி அடைப்பாக இருந்தது இப்படி வந்திருக்கு பாருங்க, தெரியுதா?
ம்.
இப்போ ரெண்டாவது இந்த பக்கம் இப்படி திருப்பி வைக்கணும்.
இதில் என்ன?
அப்போ தான் இந்த சைடு உள்ளது வரும்.
ஓ, அப்போ ஃபஸ்ட் இந்த சைடு உள்ள தான் வரணும் மேடம்.
வெளிப்பக்கம் எது இருக்கோ அதுதான் வரும் நம்மளுக்கு. தெரியுதா?
இது சுத்தமாக இல்லையா மேடம்?
சுத்தமாக வந்துருச்சு.
சுத்தமாக.
இப்போ இந்த லேசாக பிசுறு பிசுறாக இருக்கிறத பூரா திருப்பி தேனி வந்து அதை பூரா கடித்து எடுத்து அதை கரெக்ட் பண்ணி அதுக்கப்புறம் தேன் வைக்க ஆரம்பிக்கும். இப்போ இந்த பக்கம் உடனே வைக்கிற இடம் இருக்கும். அதனால தான் வந்து நிறைய சீல் பண்ணுறதுக்கு முன்னாடி எடுக்கிற காரணம், சீல் இந்த அடைக்கிறதுக்கு முன்னாடி எடுத்தோம்னா டென்சிட்டி கம்மியாக இருக்கும், அவ்வளோதான். அடர்த்தி வந்து குறைச்சிருக்கும். அடர்த்தி கூடணும்னா நல்லா அடைச்சி அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் விட்டு எடுத்தோம்னா நல்லா அடர்த்தியாக வந்து கிடைக்கும். தேனோட அடர்த்தி கூடுறதுக்கு காரணம் இதுதான்.
ஓ, அதான். சரி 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 மேடம்.
இது இப்போ தூக்கி பார்த்தீங்கன்னா தெரியும், இது வெறும் 75 கிராம் அந்த மாதிரி தான் இருக்கும் இந்த அடையோட அளவு வந்து.
ஆமாம், கிளம்பு வெயிட்டோட குறைஞ்சிருச்சு. ஓ, அப்புறம் எக்ஸ்ட்ரா டேட் எடுக்கிறது நல்லதா மேடம்?
ஆ, அது நம்ம வீட்டுக்கு தேவைன்னா அப்படி எடுத்துக்கலாம்.
டென்சிட்டி கூட கிடைக்குது. ஆ, இல்லை, டென்சிட்டி கம்மியாக இருந்தால் அப்புறம் நாளைக்கு அது கட்டு போகிறது பாதிப்பு வராது மேடம்.
ம். இல்லை, அது கண்டிப்பாக வந்து தேனோட நீரை, தேனில் உள்ள நீரோட அளவை பொறுத்து தான் அதனுடைய லைஃப் கூடணுமா கூடுதலாகிறது இருக்குது. நீர்ச்சத்து கூட கூட தேனோட லைஃப் குறைஞ்சிரும்.
குறைஞ்சிரும்.
நீர்ச்சத்து குறைய குறைய அடர்த்தி ஆக ஆக தேனோட லைஃப் வந்து கூடிடும். அந்த மாதிரி.
சரி சரி மேடம். இது லேட்டாக வைக்கிறதுனால நமக்கு நல்லது, ஒரு லைஃப் கிடைக்கும்.
நல்லது தான், நல்லது தான். ஆமாம். இப்போதான் கீழே இறங்கிட்டு இருக்கு, தெரியுதா? இறங்கி அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி கீழே வரும்.
அதில் இன்னும் இருக்கிற மாதிரி இருக்கு மேடம், இல்லைங்களா?
இதில் இல்லை, போதும்.
இப்போ இதில் பிஞ்சிருந்தாலும் அது மறுபடியும் சரி பண்ணிடுறேன் என்ன மேடம்?
திருப்பி சரி பண்ணிடும், அதுவே சரி பண்ணிடும்.
அதுவே சரி பண்ணிக்கிறேன்.
அதான் இதில் உள்ள பெரிய வேலை. இதை பூரா நம்ம ஒட்டணும் கட்டணும், ஏதாவது வேலைகள் இருந்ததுன்னா நம்மளுக்கு கஷ்டம். அது இது பூரா தேனி தான் பார்க்க போகுது, நம்ம எதுவும் பார்க்கறது
ம். ம்.
கொஞ்சம் நேரம் ஆகும் வந்து சேர்றதுக்கு. இது வந்து அந்த ஒரு ஃப்ரேமில் 400 கிராம் குறையாம இருக்கும். இப்போ இது ரெண்டுலேயும் வந்து ஒரு 600 கிட்ட வரும். ஏன்னா இது கம்மியாக தான் இருந்தது.
இது எதுவும் சொன்னீங்க மேடம்?
600 கிராம் 500 கிராம் குறையாம இருக்கும், அரை கிலோவுக்கு மேலே. இப்போ அதையும் எடுத்தோம்னா வந்துடும் சார், வந்துடும்.
இதில் அரை கிலோ வருமா மேடம்?
இன்னும் இறங்கலை, இந்த சைடு பூரா
சரி, இதில் டைமிங் லேட் ஆகிடுச்சுன்னா அதே மறுபடியும் சாப்பிட்ருமா மேடம்?
இல்லை இல்லை, அப்படி இல்லைங்க சார்.
அப்படி கிடையாதுல்ல? நம்ம அடுத்து கிடைக்கிற ஈல்டு குறையும், அப்படி தானே மேடம்? ஆ.
இல்லை, அது வந்து எங்கெல்லாம் கேப் இருக்கோ அதை பூரா ஒட்டிட்டு இந்த மாதிரி மெழுகு போட்டு சைடில் இப்போ மூடியில் கட்டியிருக்கு பார்த்தீங்களா, அது மாதிரி மூடியெல்லாம் கட்டி அங்கெல்லாம் தேன் வைக்க ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் அதுவும் முடிச்சதுக்கப்புறம் ஒரு செட்டு பிரிஞ்சு போய் இன்னொரு இடத்துல உட்காந்து தேன் வைக்கும்.
ஆ. ம். ம். அது கூடு வேணும்.
ஆ, அதனால நம்ம எடுத்துடணும்.
ம்.
எடுத்துட்டோம்னா எடுக்க எடுக்க அது உள்ளே வைக்க ஆரம்பிச்சிடும்.
சரி, மேலே உள்ளது வந்து நமக்கு தான், அது சாப்பிடவே சாப்பிடாது.
நமக்கு தான் சாப்பிடாது மட்டும்தான் குடும்பத்துக்கு.
கீழே உள்ளது மட்டும்தான் அதுகளுக்கு உள்ளது.
இப்போ நம்மளுக்கு தேனீக்கு சாப்பாடு இருக்குதா இல்லையான்னு எங்கே பார்க்கணும்னா மேலே பார்க்கணும். உணவு எக்ஸ்ட்ரா வைக்கலை அப்படின்னா கீழே பார்க்கணும்.